ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ பதிவு என்னென்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம தக்காளி சாதம் தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நான் அதுக்கு வந்து ஒரு 4 வெங்காயம் எடுத்திருக்கேன், 4 தக்காளி எடுத்திருக்கேன், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். ஒரு 5-6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். காரத்துக்கு இந்த பச்சை மிளகாய் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு எடுத்திருக்கிறேன், கரம் மசாலா கொஞ்சம் எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள், கிராம்பு, சோம்பு, இதுதான் நமக்கு தேவையான பொருள். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால வேறு எந்த தூளும் தேவை கிடையாது. நம்ம கரம் மசாலா மட்டும் கொஞ்சம் போட்டோம்னா போதும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். முதல் இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. தக்காளி கட் பண்ணியாச்சு, வெங்காயம் கட் பண்ணியாச்சு, அடுத்தது கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாமே அலசிட்டு கட் பண்ணி வச்சாச்சு. பச்சை மிளகாவும் கட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். பல்லாடு சட்டி அடுப்பில் வச்சாச்சு. பல்லாடு சட்டி காயிட்டும் எண்ணெயை ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, இப்போ எண்ணெயை ஊற்றிக்கலாம். அடுத்ததாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய், அடுத்ததாக கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ இந்த 2 கிராம்பையும் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சீரகம், கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி நம்ம போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயமும் நல்லா வணங்கினா தான் நமக்கு தக்காளி சாதம் நல்லா சூப்பராக வரும். இல்லை அப்படின்னா அந்த பச்சை வாசனையாகவே இருக்கும். வெங்காயம் நல்லா வணங்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வணங்கி வரட்டும். இப்போ வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா இதை கிண்டிக்கலாம். தக்காளி வெங்காயம் சீக்கிரமாக நல்லா வணங்கி வந்துடும். அதனால தான் நம்ம வந்து உப்பு போடுறது. தக்காளி வெங்காயம் வணங்கும் போது நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு பாருங்கள். இன்னும் ஒரு 5 நிமிஷம் வணக்கணும்னா போதும். இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூளும் அந்த கரம் மசாலாவையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம் வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இப்போது நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
சாப்பிட்டியா ஆப்பிள?
நான் சாப்பிட்டேன்.
தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு, வணக்கியாச்சு. இப்போ நம்ம வடித்து வச்ச சாதத்தில் நல்லா கொட்டி கிளறிக்கலாம். நம்ம இதை சாதம் நல்லா வடித்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம சாதத்தை இதில் கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து டிஃபன் பாக்ஸில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொல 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 பொலன்னு உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். சாதம் வந்து வடித்து இந்த மாதிரி தக்காளி வெங்காயம் கிளறி, தக்காளி வெங்காயம் வணக்கி விட்டு இந்த மாதிரி கிளறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி செய்கிறதுங்காட்டிலும் குக்கரில் வைக்கிறதுங்காட்டிலும் இது ரொம்ப சுவையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ இதுதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.